الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذ استسقى موسى لقومه فقلنا اضرب بعصاك الحجر فانفجرت منه اثنتا عشرة عينا قد علم كل أناس مشربهم كلوا واشربوا من رزق الله ولا تعثوا في الأرض مفسدين. صدق الله مولانا العظيم. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால், அல்லாஹுடைய பெரும் கிருபையினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற கிதாபின் மூலமாக நாம் சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளுடைய விளக்கங்களை, அர்த்தங்களை, அதனுடைய அகராதி பொருட்களை, அதனுடைய இலக்கிய நயங்களை பார்த்து வருகிறோம். அல்லாஹுவின் அருளினால் அறுபத்தி மூணு பாடங்கள் இதுவரை கழிந்திருக்கிறது. அதாவது அல்லாஹுடைய அருளினால் நாம் ஆயத்துகளிலே இதுவரைக்கும் ஐம்பத்தொன்பது ஆயத்துகளை பார்த்து விட்டோம். இப்பொழுது அறுபதாவது ஆயத்தையும் அறுபத்தி ஒன்று, அறுபத்தி இரண்டு இந்த மூன்று ஆயத்துகளைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதனுடைய ஆரம்பமாக நாம் அகராதி பொருட்களை, லொகத்துடைய அதாவது லொகத்துடைய பொருளையும் முனாசபத்தையும் பார்க்க நாடினோம். அதிலே முதலாவது முனாசபத்தை பார்த்தோம். அதாவது இந்த பொருளுக்கும் இந்த ஆயத்துக்கும் முன்னுள்ள ஆயத்துக்கும் மத்தியில் உள்ள தொடர்பு என்ன என்பதை தெளிவாக பார்த்து விட்டோம். எனவே அதை தொடர்ந்து அகராதி பொருளையும் அதனுடைய ஆயத்துகளுடைய விளக்கத்தையும் இன்ஷா அல்லாஹ் இந்த பாடத்தில் நாம் காண இருக்கிறோம். இது அறுபத்தி நாலாவது பாடம். இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? ஸஃபவதுத் தஃபாஸீர் பாடம் அறுபத்தி நாலு. தலைப்பு என்ன? பூமியில் குழப்பம் செய்யாதீர். பூமியில் குழப்பம் செய்யாதீர். இதான் இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு. ஏன்? நாம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நம்முடைய தலைப்புகள் குர்ஆனுடைய ஆயத்துக்களை ஒட்டியதாகவே இருக்கும். அதுவும் அந்த தலைப்புகளிலேயும் ஒன்றிருக்கின்றது நன்மையை ஏவக்கூடிய விஷயங்கள் வருகிறது, இன்னொன்று தீமையை தடுக்கக்கூடிய விஷயங்கள் வருகின்றது என்றால் நாம் அந்த தவிர்ந்திருக்கக்கூடிய விஷயங்களைத்தான் முக்கியத்துவம் கொடுத்து நன்மை செய்வதை விட தீமை விட்டு தவிர்வது, இந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வண்ணமாகத்தான் நாம் அந்த தலைப்புகளை அமைப்பது வழக்கம். அந்த அடிப்படையிலே தான் பூமியில் குழப்பம் செய்யாதீர், வலா தஅஸௌ ஃபில் அர்தி முஃப்சிதீன். ஏன்னு சொன்னா பூமியில குழப்பம் விளைவிப்பதற்கின்றது மிகப்பெரிய ஒரு ஆபத்தான விஷயமாக இருக்கிறது. அல் ஃபித்னத்து அஷத்து மினல் கத்ல், கொலை செய்வதை விட குழப்பம் விளைவிப்பது மிக பெரும் குற்றமாக இருக்கிறது. அல்லாஹ் குரானிலே கூறியிருப்பதை பார்க்கிறோம். அப்ப அந்த குழப்பம் விளைவிக்காதீர்கள் என்பதைத்தான் நாம் இங்கு தலைப்பாக பூமியில் குழப்பம் செய்யாதீர் என்று தலைப்பை கொடுத்திருக்கிறோம். சரி, இப்போ எந்த ஆயத்துக்கு அந்த அடிப்படையில் பார்க்க போறோம்னு சொன்னா, வைதிஸ்தஸ்கா மூசா, இதில் வரக்கூடிய வலா தஅஸௌ ஃபில் அர்லி முஃப்சிதீன், வலா தஅஸௌ ஃபில் அர்லி முஃப்சிதீன் என்ற ஆயத்தை தான் நாம் பார்க்கிறோம். பாருங்க, ஆயத்துக்குள் போவதற்கு முன்பு நாம் முதலாவது நம்முடைய தஃப்சீருடைய அந்த விளக்கங்களை, கிதாபுடைய அகராதி பொருளை பார்த்துவிட்டு இன்ஷா அல்லாஹ் அதற்கு பிறகு இந்த தஃப்சீரை பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் லுகத், அல் லுகா என்னன்னு சொன்ன முன்னாடி முனாசபத் பார்த்துட்டோம், அகரா தொடர்பை பார்த்தாச்சு. இப்போ அகராதியை பார்க்குறோம். இஸ்தஸ்கா, இஸ்தஸ்கானா என்ன? தலபு சுக்யா லி கௌமிஹி, தண்ணீரை தண்ணீர் புகட்டுவதை தேடுதல், லி கௌமிஹி அவர்களுடைய கௌமிற்காக வேண்டி. அப்ப இஸ்தஸ்காங்கிற வசன்ல வரக்கூடியது ஒரு விஷயத்தை தேடுதல், ஒரு விஷயத்தை நாடுதல் சொல்லுது. அப்ப இந்த இடத்துல எதை தேடுறாங்க அப்படின்னா தண்ணீர் புகட்டுவதை தேடுகின்றார்கள். தண்ணீர் குடிக்கணும், தன்னுடைய கௌமுக்கு தண்ணீர் குடிப்பாட்டுவதை தேடுகிறார்கள். அவருடைய கௌமுகளுக்கு தண்ணீர் குடிப்பாட்டுவதை தேடுதல். அன்ன சீன வத்தா, அன்ன சீன வத்தா லித்வலபி. அப்போ இந்த இடத்துல இந்த சீனும் இந்த தாவும், அப்போ சீனும் தாவும் இருக்குத, அந்த தேடக்கூடிய அந்த விஷயத்தை கொண்டு வருவதற்காக வேண்டி புழங்கப்படுது. பாருங்க, இஸ்தன்சர உதவி செய்ய நான் தேடினான், உதவி செய்வதை தேடினான். வஸ் தஹ்பர செய்தி அறிவிப்பதை தேடினான். இது போன்று பல ஃபேல்கள் இருக்கு, இது போன்று பல ஃபேல்கள் இருக்கு. இஸ்ததன அனுமதியை தேடின. இப்படி ஒவ்வொரு ஃபேலுக்கும் அந்த சீன் தா வரக்கூடிய அந்த எழுத்துக்கள் இருக்க தேடுதலுங்கிற அர்த்தத்தை கொண்டு வரும். கால அபு ஹையான், அபு ஹையான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், அல் இஸ்திஸ்கா, அல் இஸ்திஸ்கா உ அப்படின்னா என்ன? தலபுல் மாஇ ஐந்த அதமிஹி அவு கில்லத்திஹி, தண்ணீரை தேடுதல். எப்போ? இந்த அதமிஹி தண்ணீர் இல்லாமல் போகும் பொழுது, அவு கில்லத்திஹி அல்லது அந்த தண்ணீர் குறைவாக இருக்கின்றது என்றால், தண்ணீர் பத்தாது, தேட தண்ணீர் தேவையாக இருக்கிறது, தேடுது, இன்னும் வந்து இது இருக்கக்கூடிய தண்ணீர் காணவில்லை, போதாது என்பது அந்த குறைவாக இருக்கக்கூடிய நேரத்துல, அல்லது தண்ணீரே இல்லை அப்படிங்கிற நேரத்துல தண்ணீரை தேடுதலுக்கு பேர் தான் இஸ்திஸ்கா என்பதாக சொல்லுவோம். வ மஃஊலுஹு, அதனுடைய மஃஊல் என்ன? இப்ப இந்த இடத்துல வைதிஸ்தஸ்கா மூசா லி கௌமிஹின்னு வருது. ஒய்து இஸ்தஸ்கா, இஸ்தஸ்கா ஃபேல் ஆயிட்டு இதுங்கிறது அது ஹர்ஃப். அப்ப இது வைதிஸ்தஸ்கா தேடிய நேரத்திலே மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபாயில், அவங்க தான் தேடுறாங்க. இல்லை கௌமிஹி அவங்களுடைய கௌமுக்காக தேடுறாங்க, ஜார் மஜ்ரூர். அப்ப இந்த இடத்துல மஃபூல் என்ன? மஃஊலுஹு மஹ்தூஃபுன், அந்த மஃபூல் என்ன? மஹதூஃப் போக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இவங்க யார்கிட்ட தேடுறாங்க? தேடப்படக்கூடியவங்க யார்? தேடுறவங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் கௌமுக்காக தேடுறாங்க. தேடப்படக்கூடியவர் யாரு? அது அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத். அவ ஐ இஸ்தஸ்கா மூசா ரப்பஹு, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய ரப்பினிடத்திலே தேடினார்கள், தண்ணீரை தேடினார்கள். அவர் ரப்புட்ட தான் என்ன செய்றாங்க? ரப்பு வைத் இஸ்தஸ்கா மூசா லிகௌமிஹி, தன்னுடைய ரப்புட்ட தேடுறாங்க. அப்போ இந்த இடத்துல ரப்புங்கிற ரப் அப்படிங்கிற வார்த்தை இருக்குது, மஃபூல் அது வந்து என்ன செய்யுது? போக்கப்பட்டிருக்கிறது, மஹதூஃபாக இருக்கிறது. ஃபன் ஃபஜரத், ஏன் மஹதூஃபா இருக்கிறது என்று காரணங்கள் தேட போனா பின்னாடி இன்ஷா அல்லாஹ் இலக்கிய நேயத்துல கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. அங்கு வரும்போது நம்ம வேற விவரமாக அதை சொல்லலாம். ஃபன் ஃபஜரத் அல் இன்ஃபிஜார், பிளந்தது. இன்ஃபிஜார்னா பொதுவாக வெடிக்கிறதுக்கு சொல்றது, இன்ஃபிஜாருங்கிறது வெடிக்கிறதுக்கு சொல்றது. ஃபன் ஃபஜரத் பிளந்தது, இன்ஷிகாக் அதாவது பிளந்தது. வ மின்ஹு அதிலிருந்து தான் சும்மியல் ஃபஜ்ரு, ஃபஜ்ருன்னு சொல்லி சொல்றாங்கல்ல, ஃபஜ்ர் என்றா என்ன? இன்ஷிகாக்கி லவ்இஹி, அதனுடைய ஒளி பிள பிளந்ததனால், அதனுடைய ஒளி பிளப்பதனால் அதுக்கு என்ன செய்யப்படுது? ஃபஜ்ர் என்பதாக சொல்லப்படுது. இன்ஷிகாக்கி லவ்இஹி, அந்த ஃபஜ்ருடைய வெளிச்சம் பிளப்பதன் பிள பிளந் பிளப்பதன் காரணமாக, பிளந்து வருவதன் காரணமாக அதற்கு ஃபஜ்ர் என்பதாக பெயர் சொல்லப்படுகிறது. ஒன் ஃபஜர ஒன் பஜச பி மானா வாஹிதின். அப்போ இன் ஃபஜர என்ற வார்த்தையும் சரி, இன் பஜச என்ற வார்த்தையும் சரி, ஒரே பொருளில் தான் வருகிறது. கால தஆலா, அல்லாஹு தஆலா கூறுகிறான், பம்பஜசத் மின்ஹு, அதிலிருந்து பிளந்தது. மஷ்ரபஹும் அவர்களுடைய, அதாவது பம்பஜசத் மின்ஹு முடிஞ்சு, மஷ்ரபஹும்ங்கிறது அவர்களுடைய தண்ணீர் குடிக்கும் இடம். மஷ்ரபுங்கிறது தண்ணீர் குடிக்கும் இடத்தை சொல்றது. ஜிஹத்துன் திசை, வ மௌதிஉ ஷுர்பி தண்ணீர் குடிக்கும் இடம். ஷுர்ப்னா தண்ணீர் குடிக்கிறது, மௌதினா இடம், தண்ணீர் குடிக்கும் இடம். தஅசவ் அப்படின்னா என்ன? அல் ஐஸ், அல் ஐஸ்னா என்ன? ஷித்தத்துல் ஃபசாதி, குழப்பம் விளைவிப்பதில் கடுமையாக இருப்பது. யுகாலு சொல்லப்படும் அசிய யஅசா, அசிய யஅசா வ அசா யஅசு இதா அஃப்சத, குழப்பம் விளைவித்தால் சொல்லப்படும். ஃபஹுவ ஆசின், அவன் குழப்பம் விளைவிக்கக்கூடியவன். அசா யஅசு ஆசின், அப்போ குழப்பம் விளைவிக்கக்கூடியவன். காலத்துபிரி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க, மஅனாஹு அதனுடைய பொருள் என்ன? தத்கௌ நீங்கள் அட்டூழியம் செய்கிறீர்கள், வரம்பு மீறுகிறீர்கள். தகாயத்து அப்போ அஸ்லுஹு மானாஹு தத்கௌ வ அஸ்லுஹு ஷித்தத்துல் இஃப்சாதி. அப்போ தத்கௌ அதனுடைய பொருள் என்ன? தத்கௌ நீங்கள் அட்டூழியம் செய்கிறீர்கள். வ அஸ்லுஹு அதனுடைய அசல் என்ன? ஷித்தத்துல் இஃப்சாதி, குழப்பம் விளைவிப்பதில் கடுமையாக இருப்பது. அப்ப அதிக பயங்கர குழப்பத்தை விளைவிக்கிறது, குழப்பம் விளைவிப்பதில் அதிகத்தை காட்டுறது. ஃபூமிஹா, அல் ஃபூம் அப்படின்னா என்ன? அஸ்ஸூம் அதாவது பூண்டு. வக்கீல சொல்லப்படுது அல் ஹின்தத்து, அல் ஹின்தத்துங்கிறது கோதுமை, மணி கோதுமைக்கு சொல்றது. அத்தஸ்தப்திலூன், இஸ்தப்தல எஸ்தப்திலு, இது என்ன வசனம்ல வருது? இஸ்தஸ்கா மாதிரி தான். அப்போ அல் இஸ்திப்தால் ஒரு விஷயத்தை தேடுறது. தர்க்கு ஷெய்யின் லி ஆஹிர், லி ஆஹர் மற்றவருக்காக வேண்டி ஒரு வஸ்துவை விடுவது. வ அஹ்து கைரி வ அஹத வ அஹ்து கைரிஹி மக்கானஹு, அப்போ அவருக்கு பதிலாக எடுத்துக்கொள்றது மக்கானஹு. வ அஹ்து கைரிஹி அவர் அல்லாத, அதாவது அது அல்லாத விஷயத்தை எடுத்துக்கொள்வது மக்கானஹு அந்த இடத்துக்கு. அப்போ தர்க்கு ஷெயின் லி ஆஹிர் ஒரு விஷயத்துக்காக என்ன செய்யறது? ஒன்றுக்காக இன்னொன்றை விட்டுறது. ஒரு வஸ்துவை விடுறது லி ஆஹிர் இன்னொரு மற்றொரு வஸ்துவிற்காக வேண்டி இதை விடுறது, மற்றொரு வஸ்துக்காக இதை விடுறது. வாஹுது கைரிஹி, வாஹுது கைரிஹினா அது அல்லாததை எடுக்கிறது மக்கானஹு அந்த இடத்துக்கு. அது அல்லாத என்ன செய்யறது? இதுக்கு பதிலாக அதை தூக்கிறது. அப்போ இதை விட்டுட்டு இன்னொன்று தூக்குறது. இங்கே என்ன செஞ்சாங்க? நல்ல உணவை தூக்கி விட்டுட்டு என்ன செஞ்சாங்க? மற்ற ரகமான உணவை எடுத்துக்கொண்டாங்க. அப்போ அதுனா அப்படின்னா அஹஸ், அஹஸ் அதாவது இழிவானது, வா ஹக்கர கேவலமானது. யுகாலு சொல்லப்படும் ரஜுலுன் தனியுன் இழிவான மனிதன். இதா கான யதத்தப்பஉல் ஹசாயிஸ, அவன் ஹசாயிஸ்னா என்னது? அதாவது கேவலமானது, அழுக்கானது, அசிங்கமானது, கேவலமான விஷயங்களை அவன் பின்தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும் போது, கான யதத்தப்பான பின்தொடர்ந்து கொண்டிருந்தால் அதை என்ன செய்யறான்? அவன் தேடி தேடி தலாவி கொண்டே இருந்தான்னு சொன்னா அவனுக்கு என்ன செய்யப்படும்? ரஜுலுன் தனியுன் என்பதாக சொல்லப்படும். அது தில்லத்து, அது துல்லுங்கிறது வல் ஹவான் கேவலம், அல் ஹக்காரத்து. அப்போ துல், துல் என்பதாக சொல்றது. அது துல் வல் ஹவான் வல் ஹக்காரத், துல்னால் என்னது? அவமானம், ஹவான் கேவலம், ஹக்காரத் இழிவு, இந்த அனைத்து விஷயமும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்தது தான். வல் மஸ்கனத்து அல் ஃபாக்கத்து வறுமை, வல் ஹுஷு ஒன்றுமில்லாத காஞ்சி போறது.
வல் மஸ்கனத்து அல் ஃபாகா வல் குஷூ மஅஹுதத்து மின சுக்கூன். ஃபாக்கா என்பதை பார்த்த ஃபாக்காங்கிறது வறுமை, குஷுங்கிறது ஒரு பணிவு, ஒரு அமைதி, ஒரு அதாவது ஒரு அடக்கம்ங்கிறது. மஅஹுதத்து மின சுக்கூன். அப்ப இந்த மஸ்கனத்துங்கிற வார்த்தை இருக்குது, சுக்கூன் என்பதிலிருந்து எடுக்கப்பட்டதாக இருக்கிறது. மஸ்கனத்துங்கிறது எதிலிருந்து வந்துச்சு? மஸ்கனத்துங்கிற வார்த்தை சுக்கூன் என்ற வார்த்தையிலிருந்து எடுக்கப்பட்டதாக இருக்கிறது. அதான் மஅஹுதத்தும் மின சுக்கூன், சுக்கூன் என்ற வார்த்தையிலிருந்து எடுக்கப்பட்டதாக இருக்கிறது. லிஅன்னல் மிஸ்கீன, மிஸ்கீன் என்ன? கலீ லிஅன்னல் மிஸ்கீன கலீலுல் ஹரக்கத்தி, அதாவது செயல்பாடுகள் கம்மியா இருக்கும், அசைவுகள் குறைவா இருக்கும். லிமா பிஹி மினல் ஃபக்ரி, வறுமையிலிருந்து எந்த ஒன்று அவனுக்கு இருக்கிறதோ அதன் காரணமாக அசைவுகள் குறைவாக இருப்பதற்கு பெயர். அசைவுகள் குறைவாக இருப்பதனால அவனுக்கு மிஸ்கின் என்பதாக சொல்றோம். அப்ப அதனாலதான் இந்த குஷுங்கிறது அசைவு கம்மியா இருக்கிறதுன, ஆடாம அசையாம சில மாதிரி இருக்கிறது. அப்போ சுக்கு தொழுகையில குஷுவோட இருக்குன்னா என்ன அர்த்தம்? அப்படி உறுப்புகள் எல்லாம் என்னது அடக்கமா இருக்கிறது. அப்போ அந்த சுக்கூனுங்கிற வார்த்தையிலிருந்து தான் குஷுங்கிறது எடுக்கப்பட்டிருக்கு. பா உ ரஜஉ வன்சரஃபு, திரும்பினார்கள், மீண்டார்கள். காலர் ராசி ரஹமத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க, வலா யுகாலு பா உன், பா ஊங்கிற வார்த்தை, பா உன்ங்கிற வார்த்தை இருக்க இல்லா பி ஷர்ரின், அதாவது தீமையான விஷயத்துக்கே தவிர சொல்லப்பட மாட்டாது. அதாவது நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க பா உ. கெட்ட விஷயத்துக்கு, வரம்பு மீறிய விஷயத்திற்கு, தீமையான விஷயத்திற்கு, அந்த மாதிரி விஷயத்துக்கு தான் என்ன செய்வாங்க, அநியாயமான விஷயத்துக்கு, பாவமான விஷயத்துக்கு தான் இதை புழங்குவாங்க. யஅதூன் அல் யஅதிதாஉ அப்படின்னா என்ன? தஜாவசுல் ஹத்தி அல்லது தஜாவசுல் ஹத்தி ஃபீ குல்லி ஷைன், ஒவ்வொரு வஸ்துவிலேயும் எல்லையை மீறி விடுதல். அதற்கு ஒரு எல்லை இருக்குல்ல ஒரு விஷயத்துக்கும், அந்த எல்லையை தாண்டி விடுதல், மீறி விடுதல். வஷ்தஹர ஃபில் லுல்மி வல் மஆசி, அப்ப இது பொதுவா எதுல பிரபல்யமா இருக்குது? லுலும், அநியாயம் செய்யக்கூடிய விஷயத்துல, மஆசி பாவம் செய்யக்கூடிய விஷயத்துல இந்த வார்த்தை பிரபல்யமாக இருக்கிறது. இந்த யாத்திதாங்கிற வார்த்தை என்னது, அதுலதான் என்னது ஃபேமஸ். எதுல? அநியாயத்துல வரம்பு மீறுதல், அநியாயம் செய்யறது, இந்த மாதிரி பாவங்கள் செய்யறதுக்கு தான் என்னது இந்த யாத்திதாங்கிற வார்த்தையை புழங்குவாங்க. tafseer பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வைதிஸ்தஸ்கா மூசா லிகௌமிஹி, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் கௌமிற்காக வேண்டி தண்ணீர் புகட்ட தேடிய பொழுது, தண்ணீர் கொடுக்கறதுக்காக, தண்ணீர் புகட்டுறதுக்காக தேடிய பொழுதுங்கிற விஷயம் வருது. வைதிஸ்தஸ்கா மூசா லிகௌமிஹி ஐ உத்குரு யா பனி இஸ்ராயீல ஹீன தலப மூசா அஸ்ஸுக்யா லிகௌமிஹி வகத் அதஷு ஃபி வகத் அதிஷு ஃபித்தீஹி.
பனி இஸ்ரவேலர்களை நீங்கள் நினைவு கூர்ந்து பாருங்கள், நினைச்சு பாருங்கள். ஹீன தலப தேடிய பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அஸ்ஸுக்கியா தண்ணீர் புகட்டுவதை, யாருக்கு? லி கௌமிஹி தன்னுடைய கௌமிற்கு தண்ணீர் புகட்டுவதை தேடிய பொழுது, வகத் அதிஷூ ஃபித்தீஹி அந்த தீஹிலே சுத்தி கொண்டிருந்தார்களே, அந்த தீஹில் அவர்கள் எப்படி இருந்தாங்க? கடுமையான தாகத்தோடு துடித்து கொண்டிருக்கும் போது என்ன செஞ்சாங்க? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட தண்ணி கேட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க? அவர்களுக்கு தண்ணீர் கொடுப்பதற்காக வேண்டி அல்லாட்ட தண்ணீர் புகட்டுவதற்காக வேண்டி அல்லாட்ட தண்ணியை தேடினாங்க. சரி, ஃபகுல் நத்ரிப் பி அசாக்கல் ஹஜர். ஃபகுல் நத்ரிப் பி அசாக்கல் ஹஜர் என்றால் ஐ இல்ரிப் ஐய ஹஜரின் கான தத்தஃபஜ்ஜரு பி குத்ரத்தினா அல் உயூனு மின்ஹு. அப்போ அல்லாஹ் சொல்றான், ஃபகுல் நத்ரிப் பி அசாக்கல் ஹஜர், நீங்க என்ன செய்யுங்க? பொதுவா தண்ணீர் தேடுதல் என்பது ஒரு முக்கியமான விஷயம். தண்ணீர் வந்து எப்போ தேடப்படும்? இல்லை அப்படின்னு சொன்னா, கில்லத்தா இருந்துச்சுன்னா தண்ணீர் என்ன செய்வான்? மனிதன் தேடுவான். அதனால தண்ணீர் தேடுறது வந்து மிக முக்கியமான விஷயமா இருக்கு. அப்போ தண்ணீர் இல்லைன்னு சொன்னா என்ன செய்யும்? அந்த இடத்துல உண்மையிலே வந்து ஹுக்கும் என்ன, தன்னை வந்து ஒரு பலகீனமானவனாக, ஒரு உண்மையான அடிமையாக, அதே மாதிரி வறுமை உள்ளவனாக, ஏழை உள்ளவனாக காட்டிக்கொண்டு என்ன செய்யறது? பரிசுத்தமான தௌபாவை அல்லாஹ்க்கு முன்னாடி செய்யறது. ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில வருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க? முஸ்ஸல்லாவின் பக்கம் பணிந்தவராக. அப்ப என்ன வருதுன்னா இபாரத்து முத்தவாலிஅன் முத்ததல்லிலன் முத்தஹஷ்ஷிஅன் முத்தரஸ்ஸிலன் முத்ததர்ரிஅன், இத்தனை வார்த்தைகள் வருது. பணிவானவர்களாக, தன்னை தாழ்வானவர்களாக நினைத்து கொண்டு, தனக்கு ஒன்றுமில்லாதவர்களாக, அதாவது ரொம்ப இயலாதவர்களாக, இப்படி பல தன்மையோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க செய்றாங்க? எங்க போறாங்க? அங்க போறாங்க. அப்ப அவர்களுக்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே இப்படி செய்யறாங்கன்னு சொன்னா, நாம எந்த அளவுக்கு இந்த இடத்துல நம்ம முகாலஃபத்து முரண்பாடோடு இருக்கக்கூடியவங்க நாம எந்த அளவுக்கு என்னது அல்லாஹ்க்கு முன்னாடி பணியணும். ஏன்னா எங்க வந்து ஹதீஸ்ல வருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வலம் யார் வந்து என்னது ஜக்காத்தை தடுக்கலை, யாராவது ஜக்காத்தை கொடுக்காம தடுத்துட்டாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு வானத்திலிருந்து மழை பெய்யறது என்ன செஞ்சிடும், நிறுத்தப்பட்டு விடும் என்று சொன்னாங்க. வலம் யம்னஉ ஜக்காத் அம்வாலிஹிம் இல்லா முனிஉல் கத்ர மின ஸமாயி வலவுலல் பஹாயிம் லம் எம் துரு என்பதாக சொன்னாங்க. அதாவது எம் திரு மற்ற எம் திருமாங்க, ஜக்காத்தை கொடுக்காம யாராவது தடுத்து வச்சுக்கிட்டாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு முதல்ல நிறுத்தப்படுறது வானத்திலிருந்து இறங்கக்கூடிய மழை தான். கால்நடைகள் மட்டும் இல்லைன்னு சொன்னா மழையே வராதுன்னு நபி சொல்லியிருக்காங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அதனால என்னது இந்த தண்ணீரை தேடுதலுங்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னத் நினைச்சோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது ஹுத்துபா இருக்குது, தொழுகை இருக்குது, சுன்னத்தாக இருக்குது, அதுக்கு அது சுன்னத்தானதா இருக்குது. இதுல அப்போ என்ன செய்யலாம், புகாரில் ஒரு ரிவாயத்து வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, என்ன செய்றாங்க, துவா கேட்குறாங்க. போய் என்ன செய்றாங்க, எங்கே போகிறாங்க, தண்ணியை தேடி போய் அந்த இடத்துல போய் மைதானத்துக்கு போய் ரொம்ப முஸ்தலாக்கு போகிறாங்க, தண்ணியை கேட்குறாங்க, தன்னுடைய அந்த போர்வையை மாற்றி போடுறாங்க, ரெண்டரை கா தொழுகிறாங்க. இப்படிலாம் என்னது ரிவாயத்தில் வர்றதை பார்க்குறோம், ரிவாயத்தில் வருவதை நாம் பார்க்கின்றோம். அப்போ இன்ஷால்லா அதை பற்றி சூரத்துல் ஹூதுல விளக்கமாக வரும். சரி, இந்த இடத்துல போ ஃபகுல் அல்ரிப் பிஅசாக்கல் ஹஜர். நாம் என்ன சொன்னோம், ஹஜரை வச்சு என்ன அந்த ஹஜரை கொண்டு அசாவை கொண்டு இதை அடிங்கன்னு சொல்லி சொன்னோம். அப்போ ஹ அசாக்கா அப்படின்னா என்ன, உங்களுடைய அசா. யாருடைய அசா அப்படின்னா இல்ரிப் ஐயா ஹஜர், எந்த கல்லுனாலும் அடிச்சுக்கங்க. கானத்த தஃபஜ்ஜரு வெளியாக கொண்டிருக்கும், குதிரத்தினால் நம்முடைய சக்தியை ஆற்றலை கொண்டு வெளியாகும், அல் உயூன் ஊற்றுகள், மின்ஹு அதிலிருந்து கண்டிப்பாக வெளியாகும். அப்போ அல்லாஹ் குதிரத்தை கொண்டு வெளியாக்குவான். அதுலேருந்து ஊற்று எப்படி வெளியாகும், உள்ள தண்ணீர் இல்லை, அல்லாஹ் தன்னுடைய வல்லமை குதிரத்தின் மூலமாக தண்ணீரை அங்கு வெளியாக்குவான். அப்போ அசாங்கிறது ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய அசா. நம்ம அதை பற்றி முதலே சொன்னோம். அல்லாஹ் குர்ஆன்ல என்ன செய்றான், அவங்கள்ட்ட கேட்கவே செய்கிறான், இது என்ன அசாவமா தில்கவி யமீனிக்க யா மூசா காலஹி அசாய அத்தவக்கவு அலைஹா வ ஹுஷ்பிஹா அலா கனமி வலிய ஃபீஹா மாரிபு உஹ்ரா என்பதாக சொல்றாங்க. அப்போ அந்த அசாவை ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வைத்து கொண்டிருந்தாங்க. அதே பின்னாடி அல்லாஹ் தஆலா முஅஜிஸாவாக அந்த அசாவை ஆக்கி காண்பித்தாங்கிறத நம்ம பார்க்குறோம். சரி, இப்போ அதனால இங்கே அப்போ இந்த கல்லில் என்ன செஞ்சா அடிக்க சொல்கிறான், கல்லை அல்லாத்துல அடிக்க சொல்கிறான். அப்போ என்ன செய்கிறாங்க, அதில் கல்லை அடிக்கிறாங்க. அடிச்சுட்டா உடனே என்ன செய்யுது, தண்ணி அதுலேருந்து வெளியாகிறத நம்ம பார்க்குறோம். அதாவது அவங்க சொல்கிறாங்க ஃபன் ஃபஜரத் ஃபன் ஃபஜரத் மின்ஹுஸ் இஸ்னதா அஷரத ஐனா ஐ ஃபலரப ஃபததஃபகல் மாஉ மின். மூசா அலைஹிஸ்ஸலாம் அதில் அடிச்சாங்க. ஃபததஃபக்கல் மாஉ ஃபததஃபகுல் ததஃபகல் மாஉ மின்ஹுனா அதிலிருந்து தண்ணீர் துள்ளி குதித்து ஓடி வந்துச்சு. பி கூவத்தின் ஆற்றலோட, அதாவது ரொம்ப ஃபோர்ஸா ஃபோர்ஸா என்ன செஞ்சுச்சு, தண்ணி வெளியே வந்துச்சு. இப்போ கூவத்தின் அந்த இடத்துல ஃபோர்ஸா அப்படியே சோம்பலா என்னச்சுல சொட்டு சொட்டா வடியலை, மாறாக பீரிட்டு வருதுன்னு சொல்லுவோம், அந்த ஃபோர்ஸா தண்ணி வந்துச்சு. வஹரஜத் மின்ஹு அதிலிருந்து வெளியானது இஸ்னதா அஷரத்த ஐனா பனிரெண்டு ஊற்றுக்கள் வெளியாச்சு. பி கத்ரி கபாயிலிஹிம் அவர்களுடைய கூட்டத்தார்களுக்கு ஏற்ப, அவங்களுடைய கூட்டத்தார் அளவுக்கு ஏற்ப என்ன செஞ்சு பனிரெண்டு இடங்கள் பன்னிரெண்டு ஊற்றுக்கள் வெளியாச்சு. ஏன்னா பன்னிரெண்டுங்கும் போது அவங்க என்ன செய்யுது, குடிக்கிறதுக்கு வசதியா இருக்கும். ஒவ்வொருத்தவங்களும் தனித்தனியாக குடிக்கிறதுக்காக என்ன செஞ்சு பன்னிரெண்டு இதில் வந்துச்சு. இப்போ அயூன் அப்படிங்கிறது என்னது, அப்படி உடலுக்கு கண்ணுங்கிறது மிக முக்கியமோ அதுக்கும் அயன் தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி பூமிக்கு உயிர் அந்த தண்ணீர் தான். பூமிக்கு மிக முக்கியமான விஷயம் தண்ணீராகத்தான் இருக்கு. அதனால தான் தண்ணீர் அதுலேருந்து வர்றதுனால அதுக்கு பேர் ஐன்னு சொல்லி வச்சிருக்காங்க. அதுக்கு ஐன் என்பதாக சொல்றாங்க. சரி, அப்போ என்ன செய்யறாங்க, இந்த மாதிரி அதுல இருந்து பன்னிரெண்டு ஊற்றுக்கள் என்ன செஞ்சு வெளியாச்சுன்னு சொல்றாங்க. சரி, ஏன்னா வந்து தண்ணீருங்கிறது என்ன அஷ்ரஃப், அதாவது பூமியில வந்து கண்ணியமான வஸ்து, உயர்ந்தது சிறந்ததுன்னு சொன்னா தண்ணி தான். பொதுவாக உலகத்திலே தண்ணி தான் ரொம்ப சிறந்தது, அதாவது மனிதனுடைய தேவைக்கு நிறைவேற்றுறதுக்கு. அப்போ இந்த இடத்துல பூமிக்கு ரொம்ப தேவை தண்ணி வந்து சிறப்புங்கிறதுனால என்ன செய்யப்படுது, அங்க அதுக்கு வந்து ஐன் என்பதாக வைக்கப்பட்டிருக்கு. கது அலிம குல்லு உனாசிம் மஷ்ரபஹும், அலிமத் குல்லு கபீலத்தின் மக்கான ஷுர்பிஹா, அலிமத் அறிந்து கொண்டது, குல்லு கபீலத்தின் ஒவ்வொரு கூற்றத்தார்களும் ஒவ்வொரு கோத்திரத்தார்களும் மக்கான ஷுர்பிஹா, அவர்கள் அந்த கபீலாக்கு தான் போகுது, அந்த கோத்திரத்தார்கள் குடிக்க வேண்டிய இடத்தை அவர்கள் தெரிந்து கொண்டார்கள், எங்க இருந்து நம்ம தண்ணி குடிக்கணுங்கிறத. இல்லையா அல்லா எத்த நாசு, அவர்களுக்கு மத்தியில வாக்குவாதம் சண்டை பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்காக என்னது இந்த மாதிரி எல்லாம் என்ன செஞ்சா பிரிச்சு கொடுத்துட்டான், அவங்களுக்கு பிரிச்சு கொடுத்துட்டான். அப்போ தண்ணி வந்து என்னது அசாலேருந்து வருது. இந்த உம்மத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா சொன்ன மாதிரி பெரிய ஒரு இந்த உம்மத்துக்கும் சரி நபிக்கும் உயர்ந்த அந்தஸ்து தான். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எதுலேருந்து தண்ணி வந்துச்சுன்னு சொன்னா அவங்களுடைய கைகள்ல இருந்து தண்ணி, விரல்ல இருந்து தண்ணி வந்துச்சு. ஹதீஸ்ல ஒரு தண்ணி தேவையா இருந்துச்சு, தண்ணி எங்கேயுமே இல்லை. அப்போ இருக்கக்கூடிய ஒரு குடத்தை வாங்கி என்ன செய்றாங்க, நபி ஒரு பானை மாதிரி வாங்கி அதை தண்ணியை தன்னுடைய விரலை வச்சு அமுக்கிட்டு என்ன செய்றாங்க, ஊத்துறாங்க. நபியுடைய விரல்ல இருந்து தண்ணி வருது வருது வருது, எல்லாரும் குடிச்சு பாத்திரங்கள்லாம் நிரம்புற அளவுக்கு என்னது தண்ணீர் வந்து கொண்டே இருந்துச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதான் சொல்லுவாங்கல்ல, அதாவது இதுக்கு முன்னாடி எந்த நபியுடைய இதுலையும் வரல. எப்படின்னா ரத்தத்துக்கும் கறிக்கும் சதைக்கும் மத்தியில தண்ணீர் வெளியான தண்ணீர் வெளியாச்சுன்னு சொன்னா அது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தான் என்ன செஞ்சு வெளியாச்சு. அப்போ அந்த அளவுக்கு என்னது அந்த தண்ணீர் நம்ம அவங்களுடைய விரல்கள் இருந்து வந்தது, நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய விரல்ல இருந்து என்ன செஞ்சு தண்ணீர் வந்துச்சு. அப்போ கேட்குறாங்க, அது ஜாபிர் தான் அந்த ஹதீஸை அறிவிக்கும் போது கேட்குறாங்க, குல்துலி ஜாபிர், ஜாபிர் தான் நான் கேட்டேன், கம் குல்தும் யௌமைதின், அந்த நாள் நீங்க எவ்வளோ பேர் இருந்தீங்க? கால அல்ஃபு வ ஹம்சமியா, நாங்கள் ஆயிரத்தி ஐநூறு பேர் இருந்தோம். இப்போ ஆயிரத்தி ஐநூறு பேரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த விரல்ல இருந்து வரக்கூடிய தண்ணீரை எடுத்து நிரப்பிக் கொண்டார்கள். அதை என்ன செஞ்சுட்டாங்க, அவர்கள் தங்களுக்கு வைத்தும் கொண்டார்கள். தங்களுக்காக என்ன செஞ்சாங்க, எடுத்து வச்சுக்கிட்டும் செஞ்சாங்க. ரெண்டுமே என்ன செஞ்சாங்க செஞ்சாங்க. அதுதான் சொன்னாங்க. அவ குலு வஷ்ரபு மின் ரிஸ்கில்லா ஐ குல்னா லஹும், நாம் அவர்களுக்கு சொன்னோம், குலு மினல் மன்னி வசல்வா, மினல் மன்னி வசல்வா, குலு மினல் மன்னி வசல்வா. மன்னி என்பது ஒரு தேனை போன்ற ஒரு பானத்திற்கு சொல்லப்படும் மண்ணுங்கிறது. நம்ம இதை பற்றி விளக்கமான விரிவான விஷயங்களை சென்ற பாடத்துல தெளிவா சொல்லிட்டோம். வசல்வா என்பது ஒரு கௌதாரி போன்ற ஒரு பறவை, கௌதாரி போன்ற ஒரு பறவை, அதுக்கு இன்னொரு பறவையும் சுமானாங்கிற ஒரு பறவையும் சொல்லி ஒப்பிட்டு காமிச்சாங்க. அப்போ சல்வா என்பது ஒரு பறவை, அதாவது மண்ணுங்கிறது ஒரு தேனை போன்ற ஒரு இனிப்பான ஒரு பானம். இந்த ரெண்டுல இருந்து நீங்கள் சாப்பிடுங்கள் என்பதாக சொல்லப்படுது.
சரி, வஷ்ரபு மின் ஹாதல் மாய், அந்த தண்ணீர்லேருந்து நீங்க என்ன செய்யுங்க, அந்த தண்ணீர்லேருந்து நன்கு குடித்துக் கொள்ளுங்கள். மின் கைரி கத்தின், எந்த முயற்சியும் தேவையில்லை. மின்கும், உங்கள் புறத்திலிருந்து அந்த தண்ணியை கொண்டு வர்றதுக்கு எந்த முயற்சி, போர் போடணும், குழி தோண்டணும், அல்லது என்ன செய்யணும், கிணத்தை தேடணும், எதுவும் கிடையாது. அப்படி என்னது எந்த அளவுக்குன்னு சொன்னா, அதாவது ஒரு மனிதனுடைய தலையை போன்று அவங்களுக்கு என்னது ஒரு பாறாங்கல் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. அந்த கல்லை என்ன செய்வாங்க, தேவைப்படுமோ என்ன செய்வாங்க, அதில் அடிச்சா தண்ணி வந்துடும். குடிச்சு முடிச்சு நின்னா தன்னா என்ன செய்யும், தண்ணி நின்று வரும். அந்த அளவுக்கு என்ன செய்யப்படுது அந்த பாறை. அந்த பாறையை பற்றி சொல்லும்போது சிலவங்க சொல்றாங்க எந்த பாறைன்னா ஹஸ்ரத் சயீத் இப்னு சயீத் ரஹமத்துல்லாஹி அவங்க சொல்லும்போது அந்த பாறை எந்த பாறைன்னா ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் குளிக்கும் போது தன்னுடைய துணியை ஒரு பாறையின் மீது கழட்டி வைத்தார்கள். அப்படியே அந்த பாறை போச்சு. அப்புறம் மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, ஆடை இல்லாமல் வெளியே வர வேண்டிய நிலை ஏற்பட்டுச்சு. அது ஒரு சில காரணத்துக்காக வந்துச்சு. அது அந்த இடங்கள்ல வரும்போது வரும். ஆனால் அந்த பாறையை தான் என்னது இந்த இடத்துல வந்திருக்குன்னு சொல்லி ஒரு சில ரிவாயத்துல சொல்றாங்க. அப்போ ஒரு பாறை, மனிதனுடைய தலை போன்ற ஒரு பாறை அவங்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. நினைக்கும் போது என்ன செஞ்சாங்க, அதில் அடிச்சுக்கிடுவாங்க, தண்ணீர் பிரிஞ்சு வரும், எடுத்து குடிச்சுக்கிடுவாங்க. போன பிறகு அப்படி தன்னா என்ன செஞ்சிடும், தாகம் தீந்துருச்சு, தேவை நிறைவேறிச்சுன்னா தானாக அது உள்ளே இழுத்துக்கொள்ளும், காய்ந்து கொள்ளும். மின் கைரி கத்திம் மின்கும், உங்களிருந்து எந்த முயற்சியும் தேவையில்லை. வலா தாபி, நீங்க சடையவும் தேவையில்லை. பல் ஹுவ மின் ஹாலிசி இனாமில்லா, மாறாக அது அல்லாஹுடைய நியாமத்துகளிலிருந்து தூய்மையான பரிசுத்தமான நியாமத்தாக உங்களுக்கு அதெல்லாம் என்ன செஞ்சான், கொடுத்தான். பரிசுத்தமான நியாமத்தாக அல்லாஹ் கொடுத்தான். வலா தஅஸவ் ஃபில் அர்தி முஃப்ஸிதீன், நீங்கள் பூமியில் குழப்பம் விளைவித்து தெரியாதீர்கள். ஐ வலா தத்கவ் ஃபில் அர்தி, பூமியில அநியாயம் செய்யாதீங்க, அட்டூழியம் செய்யாதீர்கள், வரம்பு மீறாதீர்கள். பி அன்வாயில் பகி, கிளர்ச்சியினுடைய வகையிலே கொண்டு, வல் ஃபசாதி, குழப்பத்தினுடைய வகையின் மூலமும் கிளர்ச்சி செய்வதன் மூலமும் என்ன செய்யாதீங்க, அநியாயம் அட்டூழி செய்வதன் மூலம் அட்டூழியம் செய்வதன் மூலமும் குழப்பம் விளைவித்து விட்டு தெரியாதீர்கள். ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பூமியில குழப்பம் விளைவிக்கிறது இருக்க அதான் இருக்கிறதுலே ரொம்ப மோசமான ஒரு செயல். அந்த அஷத்து மினல் கத்ல் என்பதாக சொன்னோம். கொலை செய்வதை விட பெரும் பாவம், பெரும் குற்றமாக இருக்கிறது. அதனாலதான் என்ன சொல்லுவாங்க, அவங்களுக்கு சொல்லும்போது கொலை செய்யறவங்களுக்கு அந்த பகி செய்க குரான்ல வரும்போது அவங்களை என்ன செய்யுங்க, மாறுகால் மார்கை வாங்குன்னு சொல்ற அளவுக்கு கண்டிஷன் அதில் குரான்ல சொல்லப்பட்டிருக்கு. கத்தாவு ஐதியகும் அர்ஜுலகும் மின் ஹிலாஃபின்னு வரும். அப்ப என்னது, எப்படி செய்யக்கூடியவங்க அல்லதீன் யஸ்அவுன ஃபில் அர்தி ஃபசாதா, பூமியில குழப்பத்தை விளைவித்துக் கொண்டு திரியக்கூடியவர்களுக்கு. அப்ப அதனால என்னது, குழப்பங்கள் விளைவிப்பதை விட்டு தவிர்த்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்லப்படுது. அதனாலதான் நம்ம இதை தலைப்பாகவும் கொடுத்துருக்கோம். குழப்பம் இந்த பாடத்தினுடைய தலைப்பே அதான், குழப்பம் செய்து கொண்டு தெரியாதீர்கள், குழப்பத்தை செய்து கொண்டு தெரியாதீர்கள். அப்ப என்ன செய்யுது? இந்த குழப்பம் என்ன செஞ்சிடக்கூடாது, வந்துடக்கூடாது. இந்த குழப்பத்தை விட்டு என்ன செய்யறது, பாதுகாக்க ரொம்ப அவசியமாக இருக்கு. அப்ப அந்த குழப்பமான விஷயத்த குழப்பம் செய்து கொண்டு தெரியாதீர்கள் பூமியில் என்பதாக அல்லாஹ் கட்டளையிடுறான். அப்ப மேல இருந்து சொல்லப்பட்ட விஷயம், அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு உயர்ந்த நியாமத்தை கொடுத்தான், ரொம்ப உயர்ந்து கொடுத்தான், அவங்களுக்கு தேவைக்கு ஏற்ப கொடுத்து கொண்டே இருந்தான். அதெல்லாம் குடிக்கிறாங்க, அதுல என்ன செய்றாங்க, தங்களுக்கு ஏற்ற மாதிரி பிரிச்சும் கொடுக்குறான். அப்படி செஞ்சுட்டு என்ன செய்றாங்க, பூமியில குழப்பத்தை விளைவிக்கிறாங்க. அவ்வாறு செய்யாதீர்கள் என்று அல்லாஹு தஆலா கட்டளையிடுகின்றான். எனவே அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியது அந்த உம்மத்திற்கு மட்டுமல்ல, நமக்கும் தான். எனவே நாமும் இதை படிப்பினையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை ஓதக்கூடிய, படிக்கக்கூடிய, கற்கக்கூடிய ஆயத்துகளிலிருந்து படிப்பினைகளை நாம் கற்று நாம் பெற்று நேர்வழியை, சரியான பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட உயர்ந்த மகத்தான நல்லோர்களுடைய வழியை நமக்கு காண்பித்து எல்லா விதமான குழப்பங்கள் நமக்கு ஏற்படுவதை விட்டும், நம்மின் மூலம் பிறருக்கு குழப்பங்கள் ஏற்படுவதை விட்டும் பாதுகாத்தருள்வானாக. பெரிய குறிப்பாக தீனிலே குழப்பம் ஏற்படுவதை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்து அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.